திருநீற்று பச்சையால் திருநீற்று பச்சை அர்ச்சனை, மஞ்சள் வாழைப்பழ நைவேத்தியம், பருப்பு பாயசம் நைவேத்தியம், பன்னீர் ரோஜா புஷ்பத்தால் அர்ச்சனை, திராட்சை பழம், செவ்வாழைப்பழம், நெல்லிக்காய் சாத நைவேத்தியம், மறிக்கொழுந்து மறிக்கொழுந்து புஷ்பத்தால் அர்ச்சனை, மாஷாபூபம் ஆரஞ்சு பழ நைவேத்தியம், சம்பங்கி மலரால் அர்ச்சனை, புளி சாதம், பேரிக்காய் நைவேத்தியம், செண்பக மலரால் அர்ச்சனை, மாதுளை பழம், தயிர் சாத நைவேத்தியம், ஜாதி முல்லை புஷ்பத்தால் அர்ச்சனை, கருப்பு கொண்டக்கடலை, வெண்பொங்கல், சப்போட்டா பழ நைவேத்தியம், முல்லை புஷ்பத்தால் அர்ச்சனை, சாத்துக்குடி பழம், எலுமிச்சை சாத நைவேத்தியம், மல்லிகை புஷ்பத்தால் அர்ச்சனை, கொய்யாப்பழ நைவேத்தியம், அக்கார வடிசல் பிரசாத நைவேத்தியம், செந்தாமரை செந்தாமரை மலரால் அர்ச்சனை, அத்திப்பழம், மாஷாபூபம் நைவேத்தியம், கனகாம்பர புஷ்பம், கனகாம்பர புஷ்ப அர்ச்சனை, பச்சை ஆப்பிள் அப்ப நைவேத்தியம்.
அப்படிலாம் எதுவும் கேட்கறது இல்லைப்பா,
தாயே,
ஓம் சக்தி பராசக்தி அம்மா தாய்.
அம்மாவுக்கு தெரியாது என்ன இருக்கு.
நான் கேட்டுனே இருப்பேன் செல்லியம்மா கிட்ட, செல்லியம்மா கொடுத்துனே இருப்பா எல்லாம். என்ன மம்மி
எல்லா பிரசாதமும் காட்டினாரா?
ம்.
அதுக்கு தான் நான் உள்ளே வந்து உட்காந்தேன்.
எல்லாத்தையும் ஐயருக்கு நல்லா சந்தோஷமா இருக்கணும்.
அந்த எல்லாருலேயும் ஐயரும் இருக்குப்பா.
அவங்க சந்தோஷப்பட்டாலும் நம்ம சந்தோஷப்படுத்துவோம்.
எங்க மாமா மக்கள் சந்தோஷமே பட மாட்டாங்க.
படுவாங்க.
எல்லா மக்களும் இதே போல் டெய்லி வரணும்.
பாருமா.
அவங்களுக்கோசரம் தான் சந்தோஷம்.
இந்த வருஷம் இதுக்கு மனோரஞ்சித புஷ்பத்தால் அர்ச்சனை, கருப்பு திராட்சை, இளநீர், மோர், பானகம், சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல் நைவேத்தியம். இறுதி கட்ட அர்ச்சனை இறுதி கட்ட அர்ச்சனையாக தாழம்பு அர்ச்சனை, மேருவுக்கு குங்குமம் சாற்றி அனாசி பழ நைவேத்தியம்.